வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 19. உங்கையேற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்க பழஞ்சொல் புதுக்குமம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கென்றுரை போங்கேள். எங்கொங்கை நின்ன பரல்லார் தோள் சோய் சேரற்க எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குழல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே யமக்கெங்கோனால் குதியேல் எங்கெழிலன் ஆயிரே மக்கிலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, எங்கள் தலைவனே, உன் கையில் இருக்கும் குழந்தை உனக்கே அடைக்கலமாகும் என்று பலகாலமாக வழங்கி வருகின்ற பழமொழியை நாங்கள் புதுப்பிக்கிறோம் என்று அஞ்சிக் கொண்டே உன்னிடம் ஒன்று சொல்வோம், நீ அதை கேட்பாயாக. எம்முடைய மார்பானது உன்னுடைய அன்பர்கள் அல்லாதாரின் தோள்களில் சேராமல் இருக்கட்டும். என்னுடைய கரங்களானது சிவபெருமானே உனக்கன்றி மற்றொருவருக்கு எந்த பணியும் செய்யாமல் இருக்கட்டும். இரவும் பகலும் என்னுடைய விழிகளானது உன்னையன்றி வேறொரு பொருளை காணாமல் இருக்கட்டும். இந்த உலகில் இவ்விதமான எங்களுடைய வேண்டுகோளை நீ நிறைவேற்றி தருவாயேயானால் எந்த அனைத்து திசைகளிலும் உதித்தால் எங்கள் சூரிய பகவானாகப்பட்டவர் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன? சுபமஸ்து ததாஸ்து.